மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்சார திட்டத்தால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதில் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழு தலைவர் அருட்தந்தை சந்தியோகு மார்க்கஸ் அடிகளார், மன்னார் கிராம அமைப்புகளின் தலைவர்கள், மனிதுரிமை செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
பல ஆண்டுகளாக எங்களுடைய மக்களை அடிமைப்படுத்தி பல்வேறு செயற்திட்டங்களை தங்களுடைய லாபம் கருதி, வெளிநாட்டு கம்பெனிகள் லாபம் கருதி முன்னெடுக்கப்படுவதனாலே எங்களுடைய மக்களுடைய வாழ்வும் அவங்களுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியாக இருக்கிற இந்த வேளையில் அதை பற்றி கலந்துரையாடுவதற்காக தெற்கிலிருந்து பல நல்ல உள்ளங்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார்கள். அதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களுடைய வேண்டுதல், எங்களுடைய எல்லா மக்களுடைய ஆசையும் உடனடியாக நாங்கள் வாழ்வதற்கான எங்களுடைய வாழ்விடங்களை எங்களுக்கு உறுதி செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் காற்றலை மின்சக்தி உற்பத்திக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் அதை மக்களை பாதிக்காத இடங்களில் அதை நிறுவி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் மக்களை முழுதும் பாதிக்கிற இடத்திலிருந்து அதை அகற்றி மக்களுடைய வாழ்வுக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். அதை எவ்வாறு நிறுத்தலாம் என்று சட்ட ரீதியாக நாங்கள் இந்த கலந்த ஆலோசனையை இந்த இடத்தில் செய்து கொண்டிருப்பது மகிழ்ச்சியாக இருக்கும்.